ஓம் சக்தி. மகா வராகி டிவியின் மூலமாக உங்களுக்கு பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பள்ளூர் அரக்கோணம் மாவட்டத்தில் இருக்கின்றது 108 அடி பிரத்தியங்கரா அம்மாவை பாருங்க. 108 அடி பிரத்தியங்கரா கோயில் இங்கே வீற்றிருக்கின்றாள் அம்பிகை. ராஜஸ்வரூபம், ராஜசிம்மாசினியாக அம்பிகை வீற்றிருக்கின்ற இந்த கோயில். இந்த கோயிலில் 108 அடி பிரத்தியங்கரா அம்மனுடைய பாதத்தின் கீழாக 27 நட்சத்திரங்கள், 9 ராசி கோள்கள், 12 ராசிக்குரிய அதிதேவதைகள், திக்பாலகர்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய அந்த தெய்வங்கள் எல்லாம் இங்கே பிரதிட்சை பண்ணியிருக்காங்க. அந்தந்த நட்சத்திரத்துக்குரிய தோஷம் உள்ளவர்களுக்கெல்லாம் அதற்கான அதிதேவதைக்கான அர்ச்சனையும் அபிஷேகம் இங்கே நடைபெறுகின்றது. இது இந்த கோயிலுடைய மிக தனிச்சிறப்பு. இங்கே தமிழ்நாட்டில் எந்த இடத்துலையுமே இந்த அமைப்புள்ள ஒரு கருவறையுடன் கூடிய கோயிலை நம்ம பார்த்துருக்க முடியாது. அதே போல் இந்த கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா நிகம்பலா யாகம். பிரத்தியங்கரா அம்மாவாலே தெரியும், பில்லி சூன்யம் மந்திரம் மாந்திரீகம் தந்திரம் தாந்திரிகம் எல்லா கட்டியும் உடைச்சிட்டு வெளில வரவங்க. அதே போல் எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் அம்மாவோட கண் பார்வைக்கு தவிடுபடி ஆகிடும். அப்பேற்பட்ட சிறப்பம்சம் கொண்டவங்க தான் பிரத்தியங்கரா. ஓம் பக்ஷ ஜுவாலே சிக்வே கராலே தம்ஷே பிரத்தியங்கரே ஷம் கிரீம் ஹூம் பட் ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடக்கின்ற நிகம்பலா யாகத்துல நீங்க ஒரு மிளகாயை கொண்டு வந்து இட்டா போதும், உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களும் தீந்துரும். அதை தான் நான் அடிக்கடி சொல்வேன், 101 ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா போதும், மிளகா, எண்ணெய், எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. அந்த பொருட்களை வந்து இங்க இருக்கின்ற குருசாமியிடம் கொடுத்து உங்களுடைய திருஷ்டிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் அந்த மிளகாயை இந்த நிகம்பலா யாகத்துல இட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கிடும். அப்பேற்பட்ட சிறப்பம்சமுடைய இந்த கோயில் ஒவ்வொரு பிரதி மாதமும் அமாவாசை அன்று மாலை 2:30 மணி அளவில், பகல் 2:30 மணிலேருந்து ஆரம்பித்து மாலை 5 மணிக்குள்ளே இந்த நிகம்பலா யாகம் வரும். காலையில் விடிகாலையில் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகளுக்கு விருப்பம் உள்ளவர்கள் கடல் கடந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி பிரத்தியங்கராக்கு அம்மாவுக்கு நீங்கள் முன்னாகவே அதற்கான அபிஷேகத்துக்கான கட்டணத்தை நீங்கள் கட்டிடலாம். அதே போல் உங்கள் எல்லையிலிருந்து கொண்டே இந்த நிகம்பலா யாகத்திற்கு நீங்கள் பங்கேற்கலாம். அப்படி பங்கேற்கும் போது அதற்கான ஓம தெய்வ பிரசாதங்கள் எல்லாம் உங்கள் கடல் கடந்து உங்கள் எல்லைக்கு வந்து சேரும். அது இந்த கோயிலுடைய அந்த அமைப்பு முறை. அடுத்ததாக நேராகவே இந்த கோயிலில் வரலாம். ஏழை எனக்கு உங்ககிட்ட 101 ரூபா இருந்த போதும், அந்த 101 ரூபா பொருள் என்னன்னா அந்த காணிக்கை தட்சணை கிடையாது, தட்டில் இடுறதுக்கு கிடையாது. ஐயா மணிமுதலியார் ஐயா, லோகா சமஸ்தோ சுகினோ பவந்து, இந்த உலகம் சேமமா இருக்கணும், உலகத்துல இருக்க மக்கள் நன்மையாக விளங்க வேண்டும், நம்மளை நாடி வரவங்க எல்லாம் நன்மை இந்த பிரத்தியங்கரா அருள வேண்டும் என்பதற்காக செய்திருக்கா. தட்சணை எதிர்பார்த்து இல்லை. அந்த 101 ரூபாய் கூட நீங்க இங்க கடையில கொடுத்து அதற்கான பொருள்களை வாங்குவதற்காக நீங்க எடுத்துட்டு வரோம். இது நான் சொல்றது மிளகா, எலுமிச்சம்பழம், எண்ணெய், அதை வாங்கிட்டு இங்க இருக்கும். அதை வாங்கி கொடுத்தா அவங்க உங்களுக்கு திருஷ்டி சுத்தி அந்த எலுமிச்சம்பழத்துலையும் திருஷ்டி சுத்தி அதற்கு அடுத்தது அந்த நிகம்பலா யாகத்துல வந்து அவங்க நீங்க கலந்துக்கலாம். அதே போல தனிப்பட்ட முறையிலும் நீங்க நிகம்பலா யாகத்தினுடைய உபயதாரராக இதுல வந்து நீங்க கலந்துக்கலாம். எதற்காக நம்ம நிகம்பலா யாகத்தை கலந்துக்கணும் அப்படின்னா, எப்பேற்பட்டவங்களையும் வீழ்த்துகின்ற தன்மை யாருக்கு இருக்குன்னா இந்த நிகம்பலா யாகத்துக்கு இருக்கு. அதை பற்றிய தாத்பரியத்தை வந்து மணி ஐயா இந்த கோயில் ஸ்தாபகர் மூலமா கேட்கலாம். அதே போல இந்த 108 அடிக்கான அமைப்பையும் அவங்க கொடுக்க போறாங்க. இதோட சிறப்பம்சத்தோட நம்ம வருகிற ஆணி மாதம், அதற்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். ஆணி மாதம் 21ஆம் தேதி வருகிற ஜூலை, பாருங்க வராகியம்மா எப்படி பள்ளி ரூபத்துல கொடுப்பான்னு வாங்க, இங்க கூப்பிடுறாங்க. நம்ம எல்லாரும் வாங்க, நம்ம இந்த நிகம்பலா யாகத்துல கலந்துக்கலாம். வருகின்ற ஆணி 21 ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இங்கே பகல் 2:30 மணி அளவுல நிகம்பலா யாகம் நடைபெறுகின்றது. யாரெல்லாம் தீராத பிரச்சனையில இருக்கீங்களோ, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்க இருந்தாலும் வெல்ல முடியல, கணத்துக்குள்ளேருந்து வெளியே வர முடியல, உள்ள போக போக என்னை புதை செய்யற மாதிரி என்னோட வாழ்க்கையிலுடைய பிரச்சனை இழுக்கிறது, என்னோட கர்மாவை நான் கடக்கவே முடியல, போகாத கோயில் இல்லை, போகாத திக்கு இல்லை, பண்ணாத பூஜை இல்லைன்னு சொல்றவங்க எல்லாருமே முதல்ல இந்த நிகம்பலா யாகத்துல வந்து படியை மிதிங்க, பிரித்திங்கராவுடைய கண் பார்வைக்கு வந்துருங்க. ஜூலை மாதம் 5ஆம் தேதி இப்போ நடக்கிறது. மாதா மாதம் இந்த கோயில்ல இந்த நிகம்பலா யாகம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலில் நிகம்பலா யாகம் நடைபெறுகின்ற நேரத்தில் பூசணிக்காய் தீபம் ஏற்றினால் என்று சொன்னால் உங்களுக்கு சர்வ தோஷ நாசினியாக அம்பிகை என்ன செய்கிறார்கள், நமக்கு இருக்கிற அத்தனையும் எடுக்கிறாங்க. இதுக்கு அடுத்து ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை காலையிலும் இந்த மாதிரி பூஜைகள் சிறப்பாக இருக்கு. மற்ற கோயில் இல்லாத சிறப்பம்சம் என்ன, நான் எல்லா கோயிலும் சொல்வேன், நான் பணி செய்த கோயிலன்னா கூட சொல்வேன், மந்திரங்கள் வந்து சத்தமாக உச்சரிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கருவறையில மந்திரங்கள் உச்சரிக்கப்படுகின்றதோ அவ்வளோவுக்கு அவ்வளோ அந்த கருவறையில இருக்கின்ற அந்த தெய்வத்திற்கு உருவேறும். அந்த காந்த அலைகள் பிரபஞ்ச சக்தியோடு சென்று சேர்த்து அந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக திருப்ப அந்த மந்திரங்கள் மூலமாக அந்த தெய்வ திருவுருவில் வந்து சேரும். இந்த கோயில பார்த்தீங்கன்னா பெரியவர்கிட்ட நீங்க வந்து நின்றீங்கன்னா போதும், சும்மா விட மாட்டாங்க. அந்த அவர் சொல்கின்ற மந்திரத்திலேயே பிரித்திங்கிற அவங்கள கண்ணை திறந்து பார்த்துருவாங்க. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக அத்தனை மந்திரங்களை சொல்லி தான் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. அது எந்த கோயிலும் அந்த சிறப்பம்சம் கிடையாது. இப்ப கூட புகழ்பெற்ற கோயிலெல்லாம் பாருங்களேன், நேரா போறாங்க, வாங்கி தள்ளி நின்று கருவறை கூட வைக்க மாட்டாங்க. இப்ப கூட பள்ளூர் அம்மா பார்த்துட்டு வரேன். இப்ப அந்த அம்மா ரொம்ப புகழ் வந்துடுத்த வராகி அம்மாக்கு கருவறைக்கிட்டே அந்த பொருள் போல வெளி பிராகாரத்திலேயே நின்று தொட்டு நமக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா இன்றைக்கும் மணிமுதலை ஐயா குடும்பத்துல சேர்ந்தவங்க எல்லாருமே பூசாரியா உள்ள நுழைஞ்சிட்டாங்களே, உங்களுக்கு பெயர் அர்ச்சனை சொல்லி உங்களுடைய நாமகரணம் சொல்லி உங்க அத்தனை தோஷத்தை விளக்க அம்பிகை கருவறைக்கிட்டே தனித்த மந்திரத்தை சொல்லி செய்வாங்க. அடுத்து இன்னொரு சிறப்பம்சம் என்ன, எப்ப வந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, எந்த நேரம் நீங்க வந்தாலும், அமாவாசை எப்ப வந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில உங்களுக்கு திருஷ்டி இருக்குன்னு சொன்னா அம்மனுடைய கருவறையிலேயே உங்களுக்கு திருஷ்டி எடுக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய சிறப்பம்சம், அது எல்லாருக்குமே கிடைக்காது. சாதாரணமாவே கண்ணீருன்றது பெரியது, உலகத்திலே கொடியது என்ன அப்படின்னா கண் பார்வையில விழுறது தான் திருஷ்டி மாதிரி. அந்த கண்ணீர் எப்பேற்பட்ட கெட்ட சக்தியும் இந்த பிரித்திங்கிற அம்மாவுடைய கருவறையிலே இந்த ஐயா வந்து அந்த திருஷ்டியை நீங்க உங்க குடும்பத்தோட நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க எடுக்கிறாங்க. அமாவாசைக்கு வர முடியலம்மா அப்படின்னா கவலையே கிடையாது. இந்த வீடியோலயே உங்களுக்கு இந்த தொலைபேசி அழைப்பு நான் கொடுத்துட்டே இருக்க ஸ்க்ராலிங்ல வரும். இவங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்க எப்ப வர போறீங்களோ அந்த நேரத்துல உங்களுக்கு அபிஷேகம் வேணும்னா அபிஷேகம் ஏற்பாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி திருஷ்டி கழிக்கணும்னாலும் இங்க அந்த குடும்பத்தை சேர்ந்த பூசாரிகளாக வந்து உங்களுக்கு திருஷ்டி எடுப்பாங்க. இது எந்த கோயிலும் தனிப்பட்ட முறையில் நடக்காது. எல்லா கோயிலுக்கும் போவோம், கருவறையை எட்டி பார்ப்போம், தள்ளி நின்று பார்ப்போம், அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க, அப்படியே வந்துடுவோம். ஆனா இந்த பள்ளூரில் வீட்டிருக்கின்ற இந்த 108 பிரத்தியங்கரா கோயில்ல உங்கள் ஒவ்வொருத்தரையுடைய தனிப்பட்ட முறையில கவனிச்சு உங்களை வந்து வழி நடத்தி உங்களோட அத்தனை திருஷ்டி எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய தாத்பரியமே, மணிமுதலையாருடைய தாத்பரியமே, நம்ம பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது. நம்மளுடைய இந்த மனுஷ பிறவியா ஜீவித்துட்டோம், அதுக்கான அத்தனை விஷயங்களும் கஷ்டங்களை பார்த்துருக்கோம். அந்த கஷ்டத்துலேருந்து நாம் ஏற்படுத்துகின்ற அந்த பிரத்தியங்கரா தீர்த்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துல ஆரம்பித்தது. இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கோயில் ஆரம்பிக்கும் போதே மாதா பிதாவுக்கான தனி சிலை இருக்கும். அவங்கள கும்பிட்டுட்டு தான் அத்தனை தெய்வதைகளுக்கும் அர்ச்சனை நடப்புறோம். அப்போ உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுறது கிடையாது. இங்க உள்ளும் புறமும் என்ன, நம்ம மனித பிறவியா ஜனித்தோம்னா அந்த கருவறையும் அந்த கருக்கான கர்த்தாவை மதிக்கணும். அந்த உள்ளன்போட ஒரு கோயில் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் உள்ள வந்திருக்கோம் அப்படின்னா அந்த கருவறையில நமக்கு எவ்வளோ பெரிய சிறப்பான அம்சம் கிடைக்கும். நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் கூட சரி, உங்களோட பெயர் நட்சத்திரம்னு சொல்லிட்டு நீங்க வாட்ஸ்அப் வீடியோ காலில் வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து அப்படியே வீடியோ காலில் கூட திருஷ்டி எடுத்துருவாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு அந்தக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. இதுதான் இந்த கோயிலுடைய ஒரு சிறப்பம்சம். நம்பி வாங்க, நம்பி இந்த அம்மா கும்பிடுங்க. இந்த பிரத்தியங்கரா கோயிலை ஒரு முறை வந்துட்டு, அல்லது நீங்க நெடுந்தொலைவில் இருந்தீங்கன்னா கூட பள்ளூரில் வாழும் ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவியே போற்றின்னு சொல்லிட்டு அதற்கான காணிக்கையை நீங்க எடுத்து வச்சுட்டு நீங்க உங்களுடைய ஒவ்வொரு அமாவாசையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த நான் சொல்லுகின்ற அந்த மந்திரம் இருக்குல்ல, ஓம் பக்ஷ ஜுவாலை ஜிக்வே கராலை தம்ஷே பிரித்திங்கிரே ஷம் கிரீம் ஓம் பட் ஸ்வாஹான்னு நீங்க தணலை எழுப்பி அதில் நீங்கள் அந்த திருஷ்டியை சுற்றி போட்டிங்கன்னா போதும், இந்த பிரத்தியங்கரா அம்மாவுடைய அருளால் இந்த குருவின் மூலமாக உங்களோட திருஷ்டிகள் ஏற்படும். எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ இந்த கோயிலை நாடி வரலாம். ஆனால் அமாவாசை அமாவாசை நீங்கள் வந்துட்டீங்கன்னா போதும், தொடர்ந்து ஒரு 3 அமாவாசை. முதல்ல பள்ளூர் வராகி அம்மா தேடி வரும்போது அம்மா இந்த பிரத்தியங்கரா அம்மா தான் என்னை உள்ளே இழுத்தாங்க. இந்த பிரத்தியங்கரா அம்மா வந்து பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நான் வராகி அம்மா கிட்டேயே போனேன். அதுலேருந்து கிடைத்த மாற்றங்கள் ரொம்ப அற்புதம். வருகின்ற வெள்ளிக்கிழமை ஜூலை 5ஆம் தேதி நிகம்பலா யாகம் நடைபெறுகின்றது. அனைவரும் கலந்து கொள்ளுங்க. உங்கள் பாக்கெட்டில் பணமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, பஸ்ஸை பிடிச்சிட்டு நீங்கள் இருக்கிற இடத்துல ஓடி வாங்க. உங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு இங்கே பிரத்தியங்கரா கண் திறந்து காத்திருக்கின்றார். உங்கள் கஷ்டங்களை தீர்ப்பதற்காக மணிமுதலியார் குடும்பம் அவர்கள் பூசாரி சாமிகளாக இருந்து குருசாமிகளாக இருந்து உங்களை வழிநடத்த காத்திருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக ஒரு சூலம் இங்கே தயாராகி கொண்டிருக்கிறது. ஐயா பேசி முடிக்கட்டும், அதை தொடர்பான விஷயங்களை நான் சொல்றேன்.
இன்னைக்கு பள்ளூரில் பள்ளூர்ன்ற பேரே இல்லாத போயிருக்கும். திருமால்பூர் தான் வந்தது. ஆனால் பள்ளூர் பிரத்யங்கரான்னு என்னைக்கு ஆரம்பிச்சதோ அதுலேருந்து பள்ளூர் பிரத்யங்கரா பள்ளூர் பிரத்யங்கரான்னு சொன்னதுலேருந்து இன்றைக்கி பள்ளூருன்ற ஒரு ஊரே நிலையாக நின்று போச்சு. அதோடு இல்லை, இன்றைக்கி இந்த பள்ளூர் ஒரு ஆன்மீக பூமியாகிவிட்டது. காஞ்சிபுரத்துக்கு அடுத்த முறையாக இன்றைக்கி பள்ளூர் ஒரு ஆன்மீக பூமியாக மாறிவிட்டது. பள்ளூரில் எந்த மூலை வந்தாலும் எல்லா கோயில்களும் அமைப்பாக இருக்குது. அதோடு இல்லாத இந்த பிரத்யங்கரா தேவி ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் நிகமலா யாகம் பண்ணுறோம். இந்த நிகமலா யாகத்தில் பைசா கொடுத்து தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நேராக வந்தோம்னா மிளகாய் மட்டும் கொஞ்சம் வீட்டிலேருந்து எடுத்தாரியோ இல்லை இங்கே வாங்குறியோ வாங்கி கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஒரு ஆள் மிளகாயை சுற்றி போடுவார், அடுத்த ஆள் எலுமிச்சை மரத்தை சுற்றி உடைப்பார், அதுக்கு அடுத்த ஆள் பொட்டு வைப்பார். குறைஞ்சபட்சம் 4 பேர் அந்த இடத்துல வேலை செய்வாங்க. யாரும் பைசாவை எதிர்பார்க்கல. விருப்பப்பட்டதுன்னா போடலாம், இல்லாட்டாலும் தப்பு கிடையாது. அதே மாதிரி நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நேராகவும் போய் யாகத்தில் போடலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 100 காராவது வந்து நிற்கும். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பெரம்பூரில் ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகியிருந்தார். அவர் என்ன சொல்கிறாரு, அரை மணி நேரம் தான் என்னுடைய உயிர் இருக்கும், ஆகையால் அம்மா பேரண்ட சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணினார். உடனே வந்து நான் அவருக்கு ஒரு அர்ச்சனை இங்கேயே பண்ணேன். அவர் எங்கே இருக்கிறாரு? பெரம்பூர் ரயில்வே ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஆனால் நான் அர்ச்சனை பண்ணது பள்ளூரில்.
அவர் காலையில் எழுந்து, சுவாமி நான் நல்ல முறையில் நடந்து வரேன், எனக்கு வீட்டுக்கு வர மாதிரி டிஸ்சார்ஜ் பண்ணுற மாதிரி இன்னொரு அர்ச்சனை பண்ணு அப்படின்னாரு. அதே மாதிரி அர்ச்சனை பண்ண அவர் நல்ல முறையில் எழுந்து வீட்டுக்கே வந்துட்டார். இதுதான் இல்லை, இந்த கொரோனா டைம்லேயும் குறைஞ்சபட்சம் ஒரு 350 பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறோம். எல்லாமே ஆக்சிஜன் ஏறின கேஸு, அத்தனை பேரும் எழுந்து நடந்து வந்தாங்க. இந்த பல்லூரில் இருக்கிற பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு இருக்கிற ஒரே ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு கேன்சர் வந்துடுச்சு. கேன்சர் வந்து அந்த அம்மா கூட 5 பேர் போனாங்க, இவங்களோட சேர்த்து 6 பேர் போனாங்க. அந்த 6 பேரில் 2020 போய் சேர்ந்தாங்க. 2024க்குள்ளே 5 பேரும் இறைவனடி சேர்ந்துட்டாங்க. இந்த அம்மா மட்டும் இன்றைக்கி நல்ல முறையிலே இயங்குகிறாங்க. இன்றைக்கும் வந்து கோலம் போடுறதோ பூ காட்டுறதோ எல்லா துறையும் செய்துங்கிறாங்க. கேன்சர் தான் இல்லை, ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரி தான் மாறுது. எல்லா நோய்களும் அம்மாவை நினச்சோம்னா எல்லாமே நல்ல மாதிரி நடக்குது. அதோடு இல்லாத இந்த அமாவாசை யாகத்தினுடைய சிறப்பு என்னென்னா, பிரச்சனைகள் இல்லாதவங்க நிறைய கிடையாது. பிரச்சனைங்கிறவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் அம்மாவோட அந்த யாகத்தை வந்து சிந்தனை பண்ணாவே எல்லா பிரச்சனையும் நீங்கி எல்லாமே நல்ல முறையில் போய் வராங்க. வர சொல்லவே கஷ்டத்துடன் வருவாங்க, ஆனால் திரும்பி போக சொல்ல நல்ல இனிமையான முகத்தோடு தான் போவாங்க. காரணம் என்ன, அந்த நிகம்பலா யாகத்தினுடைய தத்துவமே அதான். எல்லாமே நல்ல முறையில் இயங்கிக் கொண்டு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஆள் இருக்கிறாங்களோ இல்லையோ கம்பல்சரி யாகத்தை நாங்களே நடத்தி காட்டுறோம். நம்பிக்கையாக வரலாம். அதோடு இல்லாத இன்றைக்கி எல்லா கோயிலும் ஒரு பார்ட் டைம் மாதிரி 8 மணிக்கு ஆரம்பிப்பாங்க, திறப்பாங்க, 12 மணிக்கு நடை சாத்திடுவாங்க. ஆனால் இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் காலையில் 5 மணிக்கு நடை திறந்தோம்னா ராத்திரி 8, 8:30 ஜனங்க வரதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கூட ஒரு வேன் வந்து இருக்குது. அது மாதிரின்னு அவங்களுக்கு எல்லாமே தேவையானதெல்லாம் வேண்டியதெல்லாம் உபசரணை செய்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போவோம். அதே மாதிரி கொஞ்சம் பிரச்சனை உள்ளவங்க வந்து கேட்டாங்கன்னா நேராக வந்து கோயிலையும் திறந்து ஓரளவுக்கு அம்மாவை தரிசனம் காட்டி அவங்களுக்கு நல்ல முறையில் பண்ணி அனுப்புகிறோம். இதே மாதிரி இந்த பிரத்யங்கரான என்னைக்கு பல்லூர் வந்ததோ அன்னிலேருந்து எல்லா கோயிலுமே சீராகி போச்சு. மேற்கொண்டு அதை வழிபட நினைக்கிறவங்க வழிபட்டாங்கன்னா எல்லாமே நல்ல முறையில் நடக்குது. பஞ்சாபில் இருக்கிறவங்க பேசுகிறாங்க வீடியோவில், பஞ்சாபில் இருக்கிறவங்க வீடியோ கால் போட சொல்லி அர்ச்சனை பண்ண சொல்கிறாரு. அதே மாதிரி தெலுங்கானாவில் இருக்கிறவங்க பண்ண சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் இந்த யூடியூப் மூலியமாக பார்த்துட்டு, இவங்க அனுப்பி யூடியூப் மூலியமாக பார்த்துட்டு எல்லாமே வீடியோ மூலியமாக சொல்லி அர்ச்சனை பண்ணுறோம். ஒவ்வொரு ஏரியாவிலையும் நிறைய இருக்கிறாங்க. பாலக்காட்டுலேருந்து பண்ணுறாங்க, அதே மாதிரி ஏறத்தாழ அதர் ஸ்டேட்லேருந்து எல்லாமே பண்ணுறாங்க. எல்லாமே நல்ல முறையில் இயங்குது. அதோடு இல்லாத இன்றைக்கி 108 அடி உயரம் சிலை பல்லூரில் தான் அமைச்சிருக்கிறோமா கண்டி, மற்ற இடத்துல எந்த இடத்துலையும் கிடையாது. அதே மாதிரி 108 அடி சிலையை மாதிரி 108 சிலையும் வச்சுருக்கிறோம். அதோடு இல்லாத இன்றைக்கி இந்த அம்மா சொல்கிற மாதிரி 108 கிலோவில் ஒரு சக்தி சூலம் செய்ய உள்ளோம்.
சூலம்.
ஆகையால் விருப்பம் உள்ளவங்க ஏதாவது கொடுத்தா கொடுக்கலாம், அதனால் தப்பு கிடையாது. இல்லாவிட்டாலும் அந்த 108 கிலோவில் அந்த சக்தி சூலத்தை செய்து அம்மாவை தரிசித்துக்கு முன்ன சூலத்தை தரிசித்தாவே இவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர வழி ஏற்பாடு பண்ணுறோம். ஆகையால் இந்த ஆலயத்துக்கு என்னென்ன பண்ணணுமோ, மக்களுக்கு எளிதில் என்னென்ன கிடைக்கணுமோ அத்தனையும் செய்கிற மாதிரி நாங்களும் முழு முயற்சியோடு பண்ணிக்கிறோம். நாங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் வசதி படித்த ஆள் கிடையாது. இருந்தாலும் என்னுடைய ஆவி பூராவும் அம்மாவுடைய அர்ப்பணிப்பே தான் நான் கண்டி. மற்றபடி வீட்டில் என்ன நடக்குது, கையில் என்ன நடக்குது எதையுமே நான் யோசனை பண்ணதே கிடையாது. 24 மணி நேரமும் கோயிலாண்டு தான் நிற்பேன் நான் கண்டி, மற்றபடி வேறு எங்கும் போகிறது கிடையாது. மேற்கொண்டு இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டிங்கன்னா எல்லா சிறப்பு அம்சமும் அடையலாம்.
ஐயாக்கே உடல்ல ஒரு நோய் வந்து அது இருக்கிற இடம் தெரியலாம ஆண்டவன்
40 வருஷத்துக்கு முன்ன எனக்கு 40 வருடத்துக்கு முன்ன ஈரல் ப்ராப்ளம், லிவர் ஃபால்ட்டு, 2 லிவர் ஃபால்ட்டு, ஈரல் ப்ராப்ளம். அந்த ஈரல் ப்ராப்ளம் வந்தால் ஒரு வருஷத்துக்கு மேலே வாழ்ந்தவன் கிடையாது. அதோடு இல்லாத மாற்று ஈரலே வச்சாலும் ஒரு வருஷம்தான் இருக்க முடியும் அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டார். ஆகையால் உன்னை ஆண்டவனை தவிர மீதி யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்ட்டார். அன்னிலிருந்து தான் இன்றைக்கி நான் ஆலயத்தை, அதாவது பெண் தெய்வத்தை, அதுக்கு முன்னே நான் முருக பக்தனாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்ன பிறகு தான், ஏன்னா உடனுக்குடனே எளிதில் நமக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய பெண் தெய்வம் தான் இன்றைக்கி நிலைமையில். ஆகையால் பெண் தெய்வத்தை தொடர ஆரம்பித்தேன். குறைஞ்சது 5-6 கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறேன் கன்னி கோயிலுங்களை. அதுக்கப்புறம் இது 7வது கோயிலாக கட்டினேன். இப்போ 8வது கும்பாபிஷேகம் இதே கோயிலில் நடத்திட்டேன். இப்போ நடைபெற போகிறது 9வது கும்பாபிஷேகம் என்னுடைய தலைமையிலே நடத்த போகிறோம். ஆகையால் அந்த 40 வயசில் வந்த பிரச்சனையை எளிதில் இவங்க தீர்த்தாங்க. எந்த டாக்டரும் முடியாதுன்ட்டார். அதாவது விஜய் ஹாஸ்பிட்டலுடைய முதலாளியும் அவரே, எனக்கு பார்த்த டாக்டரும் அவரே. அவர் சொல்லிட்டார், உன்னை ஆண்டவனை தவிர மீதி யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் வந்தேன் மெட்ராஸ் அண்ணா நகர்லேருந்து வந்து காஞ்சிபுரத்தில் பார்த்துருந்தார் ஒரு டாக்டரு ராமர்னு. அவர்கிட்ட போனேன். மணிமலர், நீ எப்படி சாப்பிட்றியோ டயட்லாம் அதே மாதிரி பண்ணு, எல்லாமே சரியாக போடுன்னாரு. அதுலேருந்து நான் சுத்தமாக உப்பை குறைச்சேன், சர்க்கரையை குறைச்சேன். ஆகையால் இன்றைக்கி நிலைமையில இன்றைக்கி 74வது ஆண்டு, அதாவது
34 வருஷம், 34 வருஷம் உயிரை கொடுத்துருக்காங்க.
34 வருஷமாக உயிரோடு தான் இருந்திருக்கிறேன். இன்னும் என்ன செய்யணும்னு அவருக்கு தான் தெரியும்.